Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாத்து வீட்லையுமே இருக்கக்கூடிய தேங்காய் எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு சூப்பரான சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேங்க. அது நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ டெய்லி வந்து வீட்டில் ஒவ்வொருத்தரும் முட்டை சாப்பிடுவாங்க இல்லைங்களா, அப்படி பல்காக முட்டை வந்து நம்ம வாங்கி அதிக நாட்கள் ஸ்டோர் பண்ணும்போது கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்படி கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஷார்ப்பாக இருக்குது இல்லைங்களா, அது வந்து மேலே வர மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்து லைட்டாக கையில் தேய்ச்சி இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. அதிக தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ண தேவையில்லைங்க. கொஞ்சமாக எடுத்து நீங்கள் ஒரு 7-8 முட்டைக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அதிக நாட்கள் ஸ்டோர் பண்ணாலும் முட்டை கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த டிப் பார்த்துட்டிங்க அப்படின்னா மோஸ்ட்லி நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம ரெஸ்ட் ரூம் எவ்வளோ தான் க்ளீன் பண்ணி வச்சாலும் அந்த டோர் பார்த்துட்டிங்க அப்படின்னா உப்பு தண்ணி, அதாவது சோப்பு தண்ணியெல்லாம் பட்டு பட்டு ரொம்ப உப்பு கரை பிடிச்ச மாதிரி இருக்குங்க. நல்ல தண்ணி யூஸ் பண்ணுற வீட்டில் விட உப்பு தண்ணி யூஸ் பண்ணுற வீட்டில் இந்த ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாங்க. ரெஸ்ட் ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணும்போது நீங்கள் அந்த டோர் சும்மா தண்ணியில் ஒரு டைம் தொடச்சி விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் ஒரு டவல் வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு டவலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் வந்து நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு எனக்கு கண்டிப்பாக தோணுது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் என்ன நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ பால் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக இந்த டிப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் எவ்வளோ பால் இருக்கோ ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுருங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு 1.5 ட்ராப் பக்கம் இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மோஸ்ட்லி நான் நிறைய டிப் வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். க்ளீனிங் இந்த மாதிரி டிப்ஸ்க்கு மட்டும்தான் நம்ம கடையில் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் 2 ட்ராப் விட்டு அதுக்கப்புறம் நம்ம பொங்கி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாங்க. Gas stove stand எல்லாமே க்ளீன் பண்ணாலும் அது பார்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா பளபளன்னு இருக்கணும் அப்படின்னா நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு துணியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்க்க தேவையில்லை. சேர்த்து ஃபுல்லாக இந்த மாதிரி தொடச்சி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா பளபளன்னு இருக்குங்க. கேஸ் ஸ்டவ் இதெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ நிறைய நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. பட் இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ் ஸ்டாண்ட் வந்து நல்லா பளபளன்னு நல்லா ஷைனிங்காக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி க்ளீனிங் டிப்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நம்ம கடைகளில் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த தேங்காய் எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நல்லா பளபளன்னு பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தேன். தக்காளி வந்து அதிக நாட்கள் கெட்டு போகாமல் எப்படி ஸ்டோர் பண்ணி எடுத்து வைக்கலான்னு பார்க்கலாங்க. எல்லா காய்கறியும் மாதிரி தாங்க தக்காளியும் கடைகளிலிருந்து வாங்கிட்டு வந்த உடனே ஒரு பக்கெட்டில் தண்ணி சேர்த்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சு தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் வந்து மேலே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு ட்ராப் விட கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே மேல் பகுதியில் சேர்த்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிங்க அப்படின்னா தக்காளி வந்து அதிக நாட்கள் கெட்டு போகாமல் அப்படியே இருக்குங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் நாளைக்கு கூட எங்கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் பார்த்தேன்.
இப்போ ஐலைனர், லிப்ஸ்டிக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? காலையில் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு ஈவினிங் பார்த்துட்டிங்க அப்படின்னா அதை தொடச்சி எடுக்கும்போது ஃபுல்லாக பிளாக்காக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அது பார்க்கறக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்த்துடலாங்க. ஒரு டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு காட்டன் கிளாத் எடுத்து லைட்டாக அதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கூட அந்த பிளாக் டாட்ஸ் எதுவுமே இல்லாமல் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். தோசைக்கல் வந்து அதிக நாட்கள் யூஸ் பண்ணாமல் இருந்து எப்படி உடனே தோசை ஊற்றலாம், எப்படி க்ளீன் பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய டிப் நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணிட்டேன். நீங்கள் எதுவும் பார்க்கல அப்படின்னு எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். இப்போ என்ன பார்க்கலான்னு பார்த்துடலாம் வாங்க. என்ன அப்படின்னா இந்த மாதிரி இரும்பு பொருட்கள் எதாக இருந்தாலும் சரிங்க. தோசைக்கல் வந்து ஒரு 2-3 வீட்டில் இருக்குது, 2 மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, ஒன்று எடுத்து வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 ட்ராப் மட்டும் சேர்த்து ஒரு டவல் வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்து ஒரு கவரில் போட்டு எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த துரு பிடிக்கிறது அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்குங்க. தோசைக்கல் மட்டும் இல்லைங்க, இரும்பு பொருட்கள் எல்லாத்துக்குமே இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த டிப் மோஸ்ட்லி கேர்ள்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் கண்டிஷ்னர் அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ண மாட்டீங்க, ஆனால் ஹேர் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கணும் அப்படின்னா இந்த டிப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தலை குளித்ததுக்கப்புறம் ஒரு 2 ட்ராப் தேங்காய் எண்ணெய், அதே அளவுக்கு வந்து தண்ணி எடுத்துக்கலாங்க. அதிகமாக தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம எந்த அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நம்ம தலைக்கு வந்து எண்ணெயெல்லாம் வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து தலை குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ரொம்ப வர வரன்னு ஆகிறதுக்கு விடக்கூடாதுங்க. லைட்டாக ஈரப்பதம் இருக்கும்போது நம்ம ஹேரில் ஆயில் அப்ளை பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தேய்ச்சி விட்டுடலாம். இப்படி செய்யும்போது நம்ம கண்டிஷ்னர்லாம் யூஸ் பண்ணும்போது ஹேர் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்குங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நீங்கள் கண்டிஷ்னர்லாம் யூஸ் பண்ண மாட்டீங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த டிப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு 2 டைம் யூஸ் பண்ணி பார்த்தேங்க, எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ பச்சை பயிறு குழம்பெல்லாம் நம்ம வீட்டில் செய்வே இல்லைங்களா? என்ன தான் நம்ம பச்சை பயிறு குழம்பு டேஸ்ட்டாக செஞ்சாலும் லாஸ்ட்டாக இதில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. இந்த பச்சை பயிறு குழம்பு வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணிவிட்டு ஃபுல் டீட்டெயில் தான். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். தாளிச்சு எல்லாம் உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் ஒரு மத்து வச்சு ஃபுல்லாக கடைஞ்சி எடுத்துட்டு நம்ம வந்து அந்த தண்ணி கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் தாளிப்பு கொடுக்கும்போது கூட தேங்காய் எண்ணெய் வச்சு நீங்கள் தாளித்து எடுத்தாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. நெய் கூட நீங்கள் சேர்க்கறத விட இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் ஒரு 2-3 ட்ராப் உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. நல்லா ஒயிட் ரைஸோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு, கபோர்டு இதெல்லாமே பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம கடைகளில் அதிக விலை கொடுத்து வாங்கி க்ளீன் பண்ணுறதுக்கு பதிலாக வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய் எண்ணெய் வச்சு சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாங்க. ஃப்ரிட்ஜு வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு, அதாவது டவல் வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு டவலில் கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்க்கக்கூடாது. வச்சு ஃபுல்லாக நீங்கள் தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. ஸ்விட்ச் பாக்ஸு, அதே மாதிரி ஃபேனு எல்லாமே வந்து மெயினில் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக க்ளீனாக இருக்கும். இப்போ வாங்க நெக்ஸ்ட் லாஸ்ட் டிப் என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சு அதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் 4 பச்சை மிளகாய் உள்ளே சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இந்த 2 பச்சை மிளகாய் கூட சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் நல்லா இதை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் வந்து ஒரு 2 கைப்பிடி அளவு கீரை சேர்த்துக்கலாங்க. இது வந்து கடையல் கீரை, அதாவது கும்பிட்டு கீரைன்னு சொல்வேன் இல்லைங்களா, அதுதான் மிக்ஸ் செய்ய போகிறோம். செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கீரை சேர்த்ததுக்கப்புறம் தட்டெல்லாம் போட்டு க்ளோஸ் பண்ண தேவையில்லை. ஒரு 5 நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக 5 நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம பார்க்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி கீரை கடையெல்லாம் செய்யும்போது பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்க்க தேவையில்லைங்க. அப்படியே அந்த காம்பு மட்டும் எடுத்துகிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னு இந்த 2 பச்சை மிளகாய் கூட எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், கீரை சூப்பராக வெந்து வந்திருக்கு. தண்ணி நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டீங்க அப்படின்னா தண்ணி லைட்டாக வடித்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் இருந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை லைட்டாக தட்டி மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாம். இதுவும் கட் பண்ண தேவையில்லைங்க. லாஸ்ட்டாக முக்கியமாக இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து நீங்கள் வந்து கடையல் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு மத்து வச்சு இந்த மாதிரி நல்லா ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் கூட இல்லாமல் டக்குன்னு ரெடி பண்ணிடலாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி கீரையெல்லாம் கிடச்சிது அப்படின்னா இந்த மாதிரி கடையில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது ஒயிட் ரைஸோட வச்சு சாப்பிடும்போது இனிமேல் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதோட வாசனைக்கும் இந்த கீரைக்கும் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.